வணக்கம், புதுக்கோட்டையிலிருந்து கண்ணன். தீபாவளி முடிஞ்சிருக்கு. தீபாவளிக்காக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து புதுக்கோட்டைக்கு சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு நிறைய கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், மாணவர்கள், இப்படி எல்லா தரப்பட்ட மக்களும் தீபாவளிக்காக வந்திருந்தாங்க. தீபாவளியை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் தீபாவளி திங்கட்கிழமை வந்ததுனால சனி ஞாயிறு 2 நாள் லீவு. அதுக்காக 2 நாள் அவங்களுக்கு லீவு கிடச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் தீபாவளிக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமையும் லீவு விட்டாங்க. அதனால் என்ன சௌகரியம்னு சொன்னால், தொடர்ந்தாப்புல ஒரு 4 நாளைக்கு லீவு கிடச்சதுனால ஜாலியாக திருவிழாவை கொண்டாடிட்டு, தீபாவளி திருவிழாவை கொண்டாடிட்டு மக்கள் போயிருக்காங்க. அப்படி சொந்த ஊருக்கு வந்துட்டு திருப்ப மறுபடி அவங்க ஊருக்கு போகிறதுக்கு கிளம்புறப்ப தான் கனமழை பிடிச்சிக்கிருச்சு. தீபாவளிக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கை அறிவிச்சிருந்தா கூட அன்றைக்கு மழை பெய்யலை. அடுத்த நாள் தான் மழை பெஞ்சுது. ஆனாலும் இந்த மழையோடு சேர்ந்து அவங்க ஊருக்கு போகிறதுக்குள்ளே பட்டிருக்க பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பேருந்து நிலையத்தில் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு மக்கள் சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா, மாநகர செயலாளர் ராஜேஷ், அதே மாதிரி அவங்க கூடவே இன்னொருத்தர் வந்திருந்தார், கார்த்திக் மெஸ் மூர்த்தி, அவர் வார்டு கவுன்சிலர். இப்படி எல்லாரும் வந்து உடனடியாக மக்களை சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன சிரமம் இருக்குங்கிறத உடனடியாக பார்த்துட்டு போக்குவரத்து கழக அதிகாரிகளை அந்த இடத்துக்கு வரவழைச்சி அவங்கள்ட்ட நிறையா பேசி என்னென்ன வசதிகள்லாம் மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத உடனடியாக பேசினாங்க. அதில் டாக்டர் வை முத்துராஜா அவங்க அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி அதிகாரிகளுக்கு உத்தரவே போட்டார். உடனடியாக என்னென்னதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழி உத்தரவாக போட்டாலும் அதிகாரிகள் வந்து சரி நாங்கள் அதெல்லாம் செஞ்சு தரோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டாங்க. அதனால் பொதுமக்களுக்கு ராத்திரி நேரத்தில் வந்து உதவி செஞ்ச டாக்டர் முத்துராஜா வந்து நிறையா பொதுமக்கள் பாராட்டுறாங்க. பயணிகளும் ரொம்ப உற்சாகமாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு இந்த சம்பவம்.
காலையிலே பண்ண சொல்லுங்க சார். நாங்களே இப்போ மழையில தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஓகே சார், நாளைக்கு பண்ண சொல்லிடுறோம். நாளைக்கு
சார்ட்டு சொல்லிருக்கேன், லைட்டிங் சொல்லியிருக்கேன் சார், லைட்டிங் போடுறேன்னாரு. ரிக்வஸ்ட் எனக்கு முன்னாலே நோட் பண்ணி கரெக்டாக செய்கிறேன்னு சொல்லிட்டாரு.
காலையில கொஞ்சம் bus
கண்டிப்பாக 3 நாள் 3:30க்கு ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க.
கொஞ்சம் இப்போ அப்படியே இழுத்து போனீங்கன்னா மிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் காலைல வண்டி வரும்.
ஏர்லி மார்னிங் ஆஃபீஸர் இருப்பாங்க.
இப்போ க்ரௌடு ஓரளவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கிராஜுவலாக வரும்.
இல்லை இல்லை முடியாது சார், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வருவாங்க.
சார் கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா ஓரமாங்க.
நாங்கள் எதிர்பார்க்குறோம், இன்னும் வருவாங்கன்னு எதிர்தான் பார்க்குறோம். கண்டிப்பாக வரும் மக்கள்.
எல்லாம் 10 மணிக்கு மேலே வருவாங்க.
எல்லாம் 10 10 11 மணி வரைக்கும் இருக்கும்.
க்ரௌடாக இருக்கும், எல்லாம்
வருவாங்க.
11 மணி 12 மணி.
10 மணிக்கு மேலே வருவாங்க.
அதே மாதிரி ஏர்லி மார்னிங் காலையில் 3 மணிலேருந்து இந்த மாதிரி போடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.